ஏங்க, என்ன அண்ணாமலையை பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க.
ம்
என்ன என்ன விஷயம்?
பிரிச்சு மேயாம என்ன பண்ணுவாங்க? பிரிச்சு மேயாம என்ன பண்ணுவாங்க? அதான் ஒரே எடப்பாடிக்கு துதிப்பாடி இருக்காருல்ல அண்ணாமலை மேல ஒரு கட்சி தலைவர், அவர் தலைவர் ஆக்குனாங்க. அது வந்ததுல எல்லாம் ரொம்ப சந்தோஷம். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாப்புல, நல்லா நேம் ரீச் ஆச்சு. இந்த ஒரு மீட்டிங்கு இந்த ஒரு பேச்சுக்கு அப்புறம் அப்படியே டோட்டலா டவுனு. என்னன்னு பார்த்தோன்னா, மூப்பனாரோட நினைவு நாளுக்கு போயிருக்கீங்க, சரி போனீங்க, உங்க கட்சி சார்பா நீங்க போயிருக்கீங்க, சாமியை கும்பிடுறீங்களா, வந்துடணும். அதே மாதிரி அவங்க கட்சி சார்பா போயிருக்காங்க, என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு வந்துடணும். ரெண்டு பேரும் பார்த்தோன்னா அங்க ஏதோ அண்ணன் தம்பி மாதிரியும் பூ எடுத்து நீ போடு, இல்ல பூ எடுத்து நீ போடு, நீ இங்க வந்து உட்காரு, அங்க வந்து உட்காருன்னு என்னையா உங்க பொழப்பு அரசியல்? இதுதான் அரசியல். இதே வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பேசுச்சு தெரியுமா? என்ன பேசுச்சு? தமிழக முதல்வர் பதவிக்கு வந்து கூவத்தூர்ல டெண்டர் நடந்துட்டு இருக்கு. டெண்டர் எதுக்கு விடுவாங்க? ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு பொருளோ இல்ல ஒரு குளமோ ஒரு ஃபாரஸ்ட் இதோ மரம் வெட்டுறதுக்கு இந்த மாதிரி தான் டெண்டர் விடுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு பாலம் கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு டெண்டர் விடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இங்க முதலமைச்சர் சீட்டுக்கு டெண்டர் விட்டுருக்காங்க எங்க கூவத்தூர்ல. அதுல அதிகமா கொடுத்தவர் எடப்பாடி, அதனால முதலமைச்சர். அதை விட கம்மியா கொடுத்தவங்க வேற அமைச்சர், அதை விட கம்மியா கொடுத்தவங்க மாவட்ட செயலாளர். இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. நீ எல்லாம் எப்படி கையை தூக்கி கைய கும்பிட்டு காலில் விழுந்து பதவி பெற்ற அப்படின்னு சொல்லி பயங்கரமான கிளி கிளி கிழிச்சிருந்தாப்புல. இப்போ அந்த அந்த டயத்துல வந்து அண்ணாமலை பீக்கு பயங்கரமா பேசுறாப்புல. எந்த காரணத்தை கொண்டும் ஏடிஎம்கே கூட கூட்டணி கிடையாது, அதே மாதிரி ஏடிஎம்கேவும் எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபியோட கூட்டணி கிடையாது. இதெல்லாம் பேசின வாயு இப்ப எப்படி பேசுது பாத்தியா? நீங்க அண்ணாமலையே சொல்றாப்புல. அண்ணாமலை பெரிய மரியாதை இருந்துச்சு. அந்த மேடையில பேசுனதை பார்த்தோன்னா டோட்டலா அப்செட். என்ன சொன்னாப்புலன்னா, இன்னும் எட்டு மாசம் வந்து அண்ணன் எடப்பாடியை வந்து முதலமைச்சர் சீட்ல உட்கார வைக்கிறதே எங்களுக்கு பொறுப்பு, ஓய மாட்டோம் ஒளிய மாட்டோம் அப்படின்னு பயங்கரமா வீரவசனம்லாம் பேசினாப்புல. இதே வாயி அங்க இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பேசுச்சு? அப்ப தமிழ்நாடு மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கி வச்சிருக்கீங்க, முட்டாள் ஆக்குறீங்க. இப்போ உங்களுக்கு ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபிக்கு ஓட்டு போட வந்தவன் கூட யோசிக்கிற மாதிரி இருக்கும், என்னடா இவங்க கொஞ்சம் நான் போன வருஷம் அப்படி பேசினாங்க, இந்த வருஷம் எப்படி பேசுறாங்க, நான் அடுத்த வருஷம் எப்படிடா பேசுவாங்க, இவங்களுக்கு எவ்வளவு ஓட்டு போடுறது? ஒரு சாமானியனோட நிலைமை அப்படித்தானே இருக்கும். டிஎம்கேவுக்கு வேணான்னு முடிவு பண்ண ஓட்டு வேற எங்க போகும்? ஏடிஎம்கேவுக்கு வரும், இல்லைன்னா நாம் தமிழர் கட்சிக்கு போகும், இல்லைன்னா டிவி கேக்கு போகும். இப்போ ஏடிஎம்கேக்கு போடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவன இந்த மாதிரி பேசுனீங்கன்னா யார் உங்களுக்கு ஓட்டு போடுவா? இதே இதே வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே கொஸ்டினா பத்திரிகையாளர் கேட்கறாங்க. பத்திரிகையாளர் ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படி பேசுனீங்க, இப்ப எப்படி பேசுறீங்க அப்படின்னு அதுக்கும் தலைவர் மழுப்பி பதில் சொல்றாப்புல பாருங்க. ஆனா உண்மையிலேயே அண்ணாமலைக்கு இருக்க டேலண்ட் தமிழக அரசியல்ல வேற யாருக்குமே கிடையாது.
எந்த கேள்வி மூஞ்சில சாணி அடிக்கிற மாதிரி கேள்வியா இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்லுவாப்புல. அண்ணே இந்த பாருங்கண்ணே, அண்ணே இந்த வந்துட்டேனே அண்ணே, அந்த ஒரு தோரணை இருக்கும்ல, அந்த அண்ணே அண்ணேன்னு கேட்க போகும்போது இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்னு யோசிச்சிருவாப்புல. டப்புன்னு யோசிச்சு கரெக்டா நம்ம அதை கேள்வி கேட்டவனே அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாப்புல. என்ன சொன்னாப்புல தெரியுமா? இதே கொஸ்டினை வந்து பத்திரிகையாளர் கேட்டதுக்கு, அண்ணே அப்போ வந்து நான் கட்சியோட தலைவர்னே, இப்போ வந்து நான் தொண்டேன்னே, என்னோட கட்சி என்ன சொல்லுதோ அதை தேனே இப்ப நான் செய்வேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி சொல்லிதான் பேசுனியா? கட்சியா சொல்லுச்சு இந்த மாதிரி இப்ப எடப்பாடியை வந்து கிழிச்சு நாரா தொங்க விடு அப்படின்னு கட்சி சொல்லுச்சா? அதே கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எடப்பாடியை தூக்கி வச்சு பேசு, அண்ணேன்னு பேசு, முதலமைச்சர் ஆக்குவேன்னு பேசுன்னு சொல்லுச்சா? அப்போ உன் கட்சி என்ன நிலைமையில இருக்கு? அப்ப நாளைக்கு வேற ஒண்ணு சொன்னா நீ செய்வ, கட்சி எது சொன்னாலும் வாழை தொங்க போட்டு ஆடிக்கிட்டே போற மாதிரி எல்லாம் இருக்குது. உனக்குன்னு ஒரு சொந்தமா அறிவு வேணாமா? ஒண்ணு ஜெயக்குமார் மாதிரி பிரிஞ்சு போயிரு. என்ன ஜெயக்குமார்னா பிஜேபி தான் நான் தோத்தேன், பிஜேபியோட கூட்டணி இருந்ததுனாலதான் நாங்க தோத்தோம்னு பேசினாப்ல. இப்ப இருந்தாலும் அட்ரஸே இல்லை, எங்கிட்டு இருக்காப்புலன்னு தெரியல. அதே மாதிரி பேசாம போயிடு. கட்சி எடுத்த முடிவுங்க, எனக்கு இதுல உடன்பாடு இல்லை, இருந்தாலும் நான் இதை பத்தி எதுவும் கருத்து சொல்ல விரும்பல அப்படின்ட்டு போயிரு, டீசெண்டா இருக்கும். அங்கேயும் வாய் வச்சிடுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் வாய் வச்சு நான் தூக்கி கொண்டாந்து நிறுத்திடுவேன்னு சொல்றீங்க எடப்பாடிய. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்ண போறீங்கன்றத மக்கள் தான் முடிவு பண்ணணும்.